நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதாவது 10,000 ரூபா கொண்டு வந்தால் 20,000 ரூபாய்க்கு ஆடைகள் எடுத்துக்கலாங்க. 50,000 ரூபா கொண்டு வந்தால் 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 1 லட்ச ரூபா கொண்டு வந்தால் 2 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு எல்லாமே நம்மகிட்ட ஃப்ரீ தாங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ் கலெக்ஷன் இப்போ காட்ட போகிறோங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ் கலெக்ஷனில் இருந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே சீப் ரேட்டில் தந்துட்டுருக்காங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம், வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு எல்லா குவாலிட்டியும் இருக்குங்க. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது மறுபடியும் நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆஃபர் ரேட், அதாவது பாதி விலையில் கொடுத்துட்ருக்குங்க. கல்கத்தாவிலேருந்து நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால விலை வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. மும்பை, அகமதாபாத்து, சூரத்து எல்லா பகுதியிலையும் இருந்து நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கல்கத்தாவே போனால் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. ஜிஎஸ்டி, புக்கிங்கு, பேக்கிங்கு, டெலிவரி வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி தரோங்க. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 ரூபா சரக்கு கொடுக்குறோங்க. அதே மாதிரி நீங்கள் 20,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 20,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா, 25,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 50,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 1 லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறீங்களோ அதே அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக சரக்கு கொடுத்துட்றோம். 10,000 ரூபாய்னா 20,000 ரூபாய்ங்க. அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கம்பெனி ஐட்டம், பாக்ஸ் ஐட்டம் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தாங்க. எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா குவாலிட்டியான ஐட்டம் தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட வந்து ஒரு வயசு குழந்தையிலிருந்து, பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் லேடிஸு, ஜென்ஸு எல்லா ஆடையும் இருக்குங்க. எல்லாமே விலை கம்மி தாங்க. அதாவது வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தால் 20,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஆஃபர்லாம் பண்ணிகிட்ருக்கோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு, எல்லா fancy dress, A to Z எல்லாமே வச்சுருக்கோங்க. அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் உண்டான சரக்குகள் எல்லாமே நம்மள்ட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை பேர் வந்து. இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம். ஆஃபர் வந்து குறுகிய கால ஆஃபர் தாங்க. அதனால் சீக்கிரமாகவே வாங்க. சரக்கு ஃபுல்லாக வந்திருக்குங்க. குடோனில் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. இது வந்து சாம்பிள் தான். இது வந்து ஆஃபீஸ் ரூம் தான். நமக்கு வீடியோவில் பார்க்குறது வந்து இது ஆஃபீஸ் ரூம் தான். வெறும் சாம்பிள் மட்டும் தான் போட்டிருப்போம். குடோனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணால் எடுத்துக்கலாங்க. ஒரே நாள் நீங்கள் 10 லட்ச ரூபா சரக்கு கேட்டாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணால் சரக்கு எடுத்துக்கலாம். இது இப்போ வந்து ரம்ஜானு, உங்களுக்கு இங்கே இந்த பண்டிகை, மாரியம்மன் அம்மன் பண்டிகை விழாக்காலங்கள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமண விசேஷங்கள், இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு 6 மாதத்துக்கு சீசன் தான் ஜவுளி வியாபாரத்தில். அதனால் நீங்கள் சீக்கிரமே வாங்கி இந்த டைமில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு கொடுக்கும்போது 20,000 ரூபாய்க்கு சரக்கு கொடுக்குறோம். அந்த சரக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக 30,000 ரூபாய்க்கு விற்கலாங்க. உதாரணத்துக்கு 50 ரூபா பீஸ் நாங்கள் 25 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் 75 ரூபாய்க்கு விற்கலாங்க. அந்த மாதிரி வந்து ட்ரிபிள் பண்ணலாங்க. நீங்கள் வந்து இந்த டைம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து லாபங்கள் கிடைக்குங்க. நம்ம வந்து இப்போ சாம்பிள் மட்டும்தான் இதில் போட்டிருக்கிறோங்க.
அதே மாதிரி எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம். நம்ம பிறந்த குழந்தைங்க, பெரியவங்க, ஜென்ஸுலேருந்து லேடிஸ் வரைக்கும், குழந்தைகள்லேருந்து ஆண்கள் குழந்தைகள், பெண் குழந்தைகள், பெரியவங்க, சின்னவங்க அனைவருக்குமே ட்ரெஸ் நம்ம கடையில் இருக்குதுங்க. பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப மலிவான ரேட்டுங்க. எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான கேட்லாக் நம்ம சென்ட் பண்ணி விடுவோம். நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் இருக்குது, ஆன்லைனில் எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் எடுத்துக்கலாங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு கல்கத்தா மார்க்கெட்டுங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் காளமாடு ஸ்டாப் கிட்டே இருக்குங்க. நேரில் வர்றவங்க வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நன்றிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.